கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் பதினைந்து இருபத்தி ஒன்பது, நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார். நீதிமொழிகள் பதினஞ்சு எட்டு, செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் நீர் பாராட்டின எல்லா நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இப்பொழுதும் நீர் கொடுத்த சுகம், பலன், ஜீவன், ஆரோக்கியத்திற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த இரவு வேளையில் ஆண்டவரே, நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்த எந்த பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசை எங்களை கிருபையாய் மன்னித்து உங்கள் ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க ஏசப்பா. நீதிமான்களும் ஜெபத்தையோ கேட்கிற தேவன், இந்த இரவு நேரத்தில் கர்த்தருடைய சமூகத்தில் வசனத்தை கேட்டு ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய ஜெபங்களுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பதில் கொடுப்பீராக ஏசப்பா. செம்மையானவர்களும் ஜெபமோ உமக்கு பிரியம் என்று சொன்னீங்களே இயேசு சுவாமி. ஆண்டவரே, இன்னைக்கு யாரெல்லாம் தேவ சமூகத்தில் ஆண்டவரே என்ன காரியத்திற்காக ஜெபிக்கிறாங்களோ கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க இயேசு சுவாமி. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் நீ சமீபமாக இருக்கிறீரே. உமக்கு பயந்தவர்களின் விருப்பத்தின்படி செய்வேன் என்று வாக்கு பண்ணிருக்கீங்களேப்பா. அவர்கள் கூப்பிடுதலை கேட்பேன் என்று சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா. ஆண்டவரே, அவர்களை ரட்சிப்பேன் என்று சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா. இன்னைக்கு ரட்சிக்கப்படாத குடும்பத்தில் இருக்கிற எல்லா நபர்களும் ரட்சிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பத்திலும் ரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்து கொண்டு பாவமன்னிப்பாக மீட்பை பெற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால ஆண்டவரே உண்டான சகலவித ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கிற குடும்பங்களாய் மாறட்டும் இயேசு சுவாமி. ஆண்டவரே, உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிடுற ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற ஆண்டவரே ஜெப விண்ணப்பங்கள் தேவ சமூகத்தில் பிரீதியாய் உமக்கு வந்திருப்பதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் தொட்டு ஆண்டவரே அந்த ஜெபங்களுக்கு இன்னைக்கே பதில் கொடுங்கப்பா. இந்த இரவு வேளையில அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருத்தருடைய இருதய பாரங்கள் மாறட்டும், கண்ணீர்கள் களிப்பாய் மாறட்டும் ஆண்டவரே. துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, குடும்பத்தில் காணப்படுகிற துக்கத்தின் நிலைமைகள் மாறட்டும் ஆண்டவரே. நீங்க அற்புதத்தை செய்யுங்கப்பா. உங்களுடைய திருநாமமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். சகல துதி கன மகிமை எல்லாமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.